தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்து சமய அறநிலையத்திற்கு ஒப்படைக்கப்படும் பாஜக அத்தகைய மீசை முளைத்தால் தான் ஒரு சித்தப்பா என்று அழைப்பதாக ஒரு பழமொழி உண்டு முதலில் அவர் ஏதாவது ஒரு தொகுதியில் நின்று வெற்றி பெறச் சொல்லுங்கள் அவர் குறிப்பிட்டு சொல்கிறேன் சென்னையில் ஏதாவது ஒரு தொகுதியை அவரை தேர்ந்தெடுக்க சொல்லுங்கள் மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் சாதாரண ஒரு தொண்டனை நிற்க வைத்து அவரை மன்னக்க வைப்பார் இப்படி அரசியல் செல்வாக்கு இல்லாதவர் கட்சியினுடைய பின்புலத்தை வைத்துக்கொண்டு தேர்தல் இது போன்ற அறிக்கைகள் இது போன்ற பேட்டிகள் போது அவரை அடையாளப்படுத்திக் தானே தவிர அவர் இயக்கம் அவரை கண்டுகொள்வதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை பாசிசம் என்பது என்னவென்றால் யாரையும் அண்டவிடாமல் அரவணைக்காமல் துரத்தி அடிப்பதுதான் இன்றைய அரசியல் சூழ்நிலை என்ன நடந்து கொண்டிருப்பது என்று நீங்களே அறிவீர்கள் அந்த இயக்கத்திலிருந்து பிரிந்து கூட நிபந்தனையற்ற வகையில் நான் சேருகிறேன் என்றால் கூட பாசிசம் மனம் படைத்த எடப்பாடி அவர்களை கூட ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற ஒருவர் பாசிசத்தை பற்றி பேசுவது சாத்தான் சங்கூதுவது போல் இருக்கின்றது உண்மை அதைத்தான் தமிழகத்திலே விளைக்க நினைக்கின்றார்கள் மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்று அரசை நடத்தி கொண்டிருப்பவர் ஜாதி மத இன மோதல்களை இரும்புக்கரம் கொண்டு அடக்கி கொண்டு வருகின்ற முதல்வர் ஆட்சி செய்கின்ற இந்த தமிழகத்தில் எடுபடாது அதைத்தான் மையப்பொருளாக வைத்து தமிழ்க்கடவுள் தமிழ் கடவுள் முருகனை கையில் எடுத்து பார்த்தார்கள் முருகன் கொஞ்சம் கூட அவர் பக்கத்தில் திரும்பவில்லை முழுக்க முழுக்க எங்கள் முதல்வர் பக்கத்தில் இருப்பதால் தான் இங்கே அவருடைய ஆட்டம் எடுபடவில்லை ஆகவே மொழியால் மதத்தால் இனத்தால் தமிழக மக்களை ஒருபோதும் திராவிட மாடல் ஆட்சி பிரிக்க முடியாது அதற்காகத்தான் பல வஞ்சக சூழ்ச்சிகளோடு பாரதிய ஜனதா தேர்தல் களத்திலே இருக்கின்றது மக்கள் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்றென்றும் சிறுபான்மையினர் தொப்புள் கொடி உறவாக திமுகவோடு தான் பயணிப்பார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாவது முறையாக மாண்புமிகு தமிழக முதல்வரோடு ஆட்சி அமைப்பதை எப்படிப்பட்ட போல பாசிச தீய சக்திகளால் நிறைவேற்ற முடியாது தூய சக்தியான மு முதல்வர்தான் மீண்டும் தமிழகத்துடைய ஆட்சி அலங்கரிப்பார் இந்த ஆட்சியை பொறுத்தளவில் கலவரங்களுக்கு இடமில்லை என்பதற்கு இது போன்ற நடவடிக்கைகள் எடுப்பதை அந்தந்த சூழலுக்கு தகுந்தாற்போல் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்கு சில சில இடங்களில் இது போன்ற சூழல்கள் நிலவுகின்றது அதை தவிர்க்கின்ற நோக்கு இந்த ஆட்சியுடைய நோக்கு நாங்கள் கூட அதை தான் சொல்கிறோம் அரசியல் வேறு ஆன்மீகம் வேறு அரசியல் வேறு ஆன்மீகம் வேறு நீங்கள் ஆன்மீகத்தை வளருங்கள் என்றுதான் நாங்கள் சொல்லுகிறோம் ஆன்மீகம் சார்ந்த கலைகளை வளருங்க வளருங்கள் என்றுதான் நாங்கள் சொல்கிறோம் ஆனால் நாங்கள் கலவரத்தைத்தான் வளர்ப்போம் என்ற சக்திகளுக்கு இந்த தமிழகத்திலே இடமில்லை என்பதுதான் எங்கள் முதலுடைய ஆணித்தரமான கருத்து வெகு விரைவில் வெகு விரைவில் தமிழக முதல்வர்கள் பொற்கரங்களால் திருக்கரங்களால் அந்த கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் அதேபோல் செங்கல்பட்டியிலே கட்டப்பட்டு வருகின்ற ஒரு பேருந்து நிலையம் முழுக்க முழுக்க இந்த ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம் அது செங்கல்பட்டு பேருந்து நிலையம் நிச்சயமாக ஜனவரி மாத இறுதிக்குள் இரண்டு பேருந்து நிலையங்களும் மாண்மிகு தமிழக முதல்வர் அவர்கள் பயணிகளின் போக்குவரத்திற்கு அர்ப்பணிப்பார்கள் நிறைய செய்தி